சார், ஒன்றும் ஆகல.
அதில் ஒன்று.
மகாநதி சீரியலில் இன்னைக்கான ப்ரொமோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, குமரன் நம்பிராஜனை இழுத்துட்டு கோர்ட்டு போகிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. அந்த நேரம் குமரன் கழுத்தில் கத்தி வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் குமரன் இந்த உண்மை எல்லாத்தையும் கோர்ட்டில் சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் செல்லுபடியாகாது, உங்கள் பக்கம் ஒரு நியாயமான பதில் கூட இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து காவேரி வந்துடுறாங்க. ஒரு நிமிஷம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து நீங்களும் என்ன பொய்யான ஆதாரத்தை தட்டிட்டு வரீங்களான்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேட்டுட்ருக்காங்க. அந்த நேரம் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து உண்மையை சொல்ல சொல்லிடுறாங்க. விஜய்க்கும் இந்த கொலைக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லை சார், என்னை பசுபதி தான் மாடியிலேருந்து தள்ளி விட்டு கொலை பண்ண முயற்சி பண்ணார் அப்படின்னு சொல்லி வெண்ணிலா உண்மையை சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு அவங்களோட பர்சனல் லைஃப்பில் நடந்த எல்லாத்தையும், அவங்க அப்பாவை ஏமாற்றி பணம் பறிச்ச எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இதனால அந்த கோர்ட்டு விஜயை மனப்பூர்வமாக விடுதலை பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து விஜயை குளிக்க வச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிகிட்ருக்காங்க, அந்த மாதிரி அவரை பசுபதி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, நம்பிராஜனை ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. விஜய்கிட்ட உனக்கு கவலையாகவே இல்லையாப்பான்னு சொல்லி கேட்குறாங்க. வெண்ணிலா இருந்துட்டு நீ இப்போ நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் கோர்ட்டில் உண்மையை சொல்லிட்டேன், அதே மாதிரி நீ உன் குழந்தை மேலே சத்தியம் பண்ணியிருக்க, எனக்கு வந்து விஜயை விட்டு தருவியான்னு சொல்லி.